இது எப்படி இருக்குது? வெள்ளையாக இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான்ற கதையாக தானே இருக்குது. உன் சாஃப்ட்வேரில் என்ன இருக்குன்னு சொல்லியா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் விட்டுட்டு, அதாவது நான் கேட்குறது என்னென்னா, நான் இங்கே ஒரு பகோடா கடையில் டெய்லி சமோசா வாங்குகிறேன். பக்கத்தில் இன்னொரு கடை திறந்துருக்கு. அப்போ அந்த கடையில் சமோசா இருக்குது, வாங்கிக்கோ அப்படின்னு அந்த கடைக்காரர் கேட்குறாரு. இல்லை பரவாயில்ல, நான் அங்கே ரொம்ப வருஷமாக அங்கே தான் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவர் கடைக்காரர், நீலாம் திருநெல்வேலிக்காரனா? நானும் திருநெல்வேலிக்காரன், நீயும் திருநெல்வேலிக்காரன். ஒரு திருநெல்வேலிக்காரன் கடையில் இன்னொரு திருநெல்வேலிக்காரன் கடை சமோசா கூட வாங்க மாட்டேன்னு சொன்னால் அப்புறம் எப்படி அந்த நாடு உருப்பிடும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? பைத்தியக்காரத்தனமான வாதமாக இல்லை? அவர் இந்தியாக்காரன்றதுக்காகவே அவர் ஆப்பை வாங்கணுமா? முதல்ல வாட்ஸ்அப்பே அமெரிக்கன் கம்பெனி கிடையாது. அது வந்து ரஷ்யா பக்கத்தில் யாரோ ஒருத்தன் கண்டுபிடிச்சது. அதை வந்து ஃபேஸ்புக் அப்புறம் விலைக்கு வாங்கி அது அமெரிக்காவோட கம்பெனியாக மாறிடுச்சு. ஸோ ஒரு ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்குது, அது வசதியாக இருக்குன்னா தான் வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க முடியாது. அப்போ அவர் ஸ்ரீதர் வேம்பு எதுக்காக இதை வாங்கினார்? இதை BJP அரசாங்கம் எதுக்காக ப்ரொமோட் பண்ணுது? அதுதான் என்னோட முக்கிய கேள்வி. இங்கே வேறு எந்த சாஃப்ட்வேர் கம்பெனியுமே இல்லையா? TCS இருக்குது, Penta4 இருக்குது, அதுதான் 1000 கம்பெனி இருக்குது. இந்த நிறுவனங்களில் ஏதாவது ஒரு நிறுவனத்தை பாஜக அரசாங்கம் இது மாதிரி தலையில் தூக்கி வச்சு ப்ரொமோட் பண்ணாங்களா? ZOHO-வை மட்டும் ப்ரொமோட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அமைச்சர் வந்து பேட்டி கொடுக்குறார், நான் அரசு அலுவலகங்களில் எல்லாரும் zoho பயன்படுத்த சொல்லி ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படின்னு. அப்படி நீங்கள் எதுக்கு முந்திக்கிட்டு வர்றீங்க? அதுதானே முக்கிய கேள்வியாக இருக்குது.